வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்ப சில பேர் என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் கேட்கறாங்க. என்னன்னா, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அப்டமன் ப்ராப்ளம்னு சொல்றோம் இல்லையா, இந்த அப்டமன் பிரச்சனைகளுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்கறாங்க. ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்கு வயிறு பிரச்சனைகளுக்கு, ஆனா முதல் காரணம் என்னன்னு கேட்கறாங்க. உதாரணமா பார்த்தாக்க வயிற்றுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அல்சர் வருது, அப்புறம் அல்சரோட சேர்ந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பிரச்சனை, அப்புறம் கேஸ் அதிகமாயிருச்சுமாங்க, அப்புறம் செரிக்க வேலை வயிறு உப்புசமா இருக்கும்பாங்க. ஸோ இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில பேருக்கு கேஸ் வந்து கீழால போகும், சில பேருக்கு வாயில ஏப்பமா வந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தொல்லைகள் எதுவா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே முதல் காரணம் என்ன, அதை மாத்தினாலே நிறைய பிரச்சனை சரியாயிடும்ன்றோம் இல்லையா, அது என்னன்னு கேட்கறாங்க. என்னன்னா, வாயை மூடி நல்லா பல்லால மென்னு சாப்பிட்டாலே வயிறு பிரச்சனைகள் வரவே வராது. ஏன்னு கேட்டா, நம்ம வாயில இருக்க அந்த எச்சிலும் நம்ம சாப்பிடுற உணவு இருக்கு இல்லையா, பல்லால மெற்க அந்த பற்களால மெல்லும் போது இந்த எச்சிலும் உணவும் கலந்து உள்ள போகும்போதுதான் செரிமானம் சரியா இருக்கும். இது தெரியாம நிறைய பேர் முழுங்குவாங்க, அது வாயை திறந்து வச்சுக்கிட்டே சவுக்கு சவுக்குன்னு சாப்பிடுவாங்க. இது மாதிரி செய்யும் பொழுது அந்த உணவு வந்து செரிக்க செரிக்காது. ஏன்னா உணவும் எச்சிலும் தனியா பிரிஞ்சிருது. அப்ப இது ரெண்டையும் பிரிச்சு வைக்கிறது என்னன்னா, வாயை திறந்து சாப்பிடும் போது அந்த காற்று போய் பிரிச்சு வச்சிருது. அப்ப செரிமான கோளாறு வந்துடும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மலசிக்கல் இருக்குன்றாங்க பாருங்க சில பேர், அது மாதிரி உள்ளவங்க, அதே மாதிரி பைல்ஸ், அதுலேயே பார்த்தாக்கா மூலம், அது பௌத்திரம், இந்த மாதிரி உள் மூலம் வெளி மூலம், இந்த பிரச்சனைகளுக்கு கூட எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா வாயில தான் ஆரம்பிக்குது. அப்ப வாயை மூடி எந்த ஒரு உணவையும் நல்லா மென்னு எச்சில் கலந்து முழுங்குனீங்கன்னா, நீங்க சாப்பிடுற அளவு முக்கியம் கிடையாது, சாப்பிடுற முறை தான் ரொம்ப முக்கியம். இது நிறைய பேருக்கு தெரியாது, சிறியவங்க பெரியவங்க நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்றாங்க. இனி வரும் காலங்களில் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்க, வயிறு பிரச்சனை வரவே வராது.